என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கோயம்புத்தூர் பயணம் நல்லபடியாக முடிஞ்சது சாரா. அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்கு போய் கலந்து கொண்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இவங்க 2 பேர் திருமணத்துக்கு நாங்கள் கோயம்புத்தூருக்கு போனோம். முதல் முதல்ல நான் கோயம்புத்தூர் போனது இவங்களுடைய திருமணத்துக்கு தான். இப்போ ரெண்டாவது முறை ஒரு வாட்டி போனோம் நம்ம ஈஷா மையத்தை சுற்றி பார்க்கும்போது. அப்போ இவங்க வீட்டில் தான் தங்க வச்சு 2 நாட்கள் எங்களுக்கு நல்ல உபசரிப்பு செஞ்சு, அதாவது அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்க கூட இருந்தது, அந்த குழந்தையோட இருந்தது. இன்றைக்கி பிறந்த நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து எங்கள் குழந்தைக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லணும் சாய்ராம், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொன்னாங்க. டிக்கெட்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அந்த ஒரு அன்பான பேச்சை என்னால் மீற முடியல. அதனால் கண்டிப்பாக அதை போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. அதாவது நேற்று அந்த வீடியோவும் போட முடியல. அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. வியாழக்கிழமை நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சரி, நம்ம துவாரகமாயி ஆலயத்திலையும் சரி பிரார்த்தனைகள் நடைபெறும். அதுக்கு முன்னாடி பாபாவுக்கு பெரிய நன்றியை சொல்லிடலாம். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாயண்ணா, நான் அன்னதானத்துக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள், நான் பொருளாக வாங்கி தரேன். உண்மையிலேயே நல்ல விஷயம் சாய்ராம். என்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமக்கு எது தேவையோ, ஏன்னா நான் அளவுக்கு அதிகமாக எதையும் வாங்கி வச்சுக்கக்கூடாது, வாங்கி வச்சுக்கவும் மாட்டேன். என்ன தேவையோ அது நமக்கு கிடைச்சா போதும்னு சொன்னிச்சேன். அவங்க கேட்டவொடனே எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா நமக்கு தேவை இப்போ என்ன தேவைப்படுது. ஏன்னா நம்ம எல்லா சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே எண்ணெய் தேவைப்படும். சாம்பார் சாதமும் சரி, பிரிஞ்சி, காரக்குழம்பு எல்லாத்துக்கும் எண்ணெய் தேவைப்படுது. அதேமாதிரி பருப்பு நெய் கண்டிப்பாக தேவைப்படும். இது எனக்கு வாங்கி கொடுங்க சாய் சொன்னேன். உண்மையிலேயே அவங்க ஆன்லைனில் எனக்கு ஆர்டர் பண்ணி இன்றைக்கி தந்து கொடுத்துட்டாங்க. 3 லிட்டர் நெய் பாட்டில் வாங்கி கொடுத்தாங்க தரேன் உண்மையிலே. ஏன்னா நெய் நம்ம எல்லாத்துலேயுமே போட வேண்டியதாக இருக்குது. 3 லிட்டர் நெய் பாட்டில் ஆர்டர் பண்ணி இன்றைக்கி வந்துடுச்சு. நம்ம நாளைக்கு அதை நம்ம துவாரகமாய்க்கு எடுத்துன்னு போய்டும். 5-5 லிட்ரு ரீஃபைண்ட் ஆயில் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்பா பருப்பு 5-5 கிலோவாக 10 கிலோ வாங்கி கொடுத்துட்டாங்க. துவரம் பருப்பு கேட்டிருந்தேன், அதுவும் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம அதுக்கு 10 கிலோ 2 பாக்கெட்டு, இது ஒரு பாக்கெட் இருக்குது, மொத்தம் 10 கிலோ வாங்கி கொடுத்துட்டாங்க. இந்த மாதம் எந்த தொந்தரவும் இல்லாமல் அன்னதானத்தை சிறப்பாக நடத்த முடியும், எந்த ஒரு சுலபமாக நடத்த முடியும். அப்பாவுக்கு கோடான கொடி நன்றி, அந்த சாய் சகோதரிக்கும் கோடான கொடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, என்கிட்ட கேட்டுட்டா எனக்கு இது வேண்டாம் சாய் சொல்லிட்டா ஈஸியாக இருக்கும். அதனால தான். ஏன்னா ஒரு பொருளை வாங்கி வச்சு அதை பாதுகாக்கிறது ரொம்ப சிரமம். உணவுப் பொருள்களை ரொம்ப நாள் பாதுகாக்க முடியாது, பூச்சி வந்து ரொம்ப நிறைய சிக்கலாக இருக்கும். நாம் அன்னதானம் போகிறதே சுகாதாரமாக போடுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் சுத்தமாக செஞ்சு செஞ்சு போடுவோம். ஏன்னா அங்கே குழந்தைங்களாவது பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பாடுறாங்க, சாப்பிட்றாங்க. நம்ம அன்னதானம் அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டுற குழந்தைங்க கிட்டேருந்து கேட்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். எனவே நீங்கள் யாராவது அன்னதானம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா பொருளாகவும் வாங்கி தரலாம் செய்கிறோம். அப்படி இல்லைன்னா நான் கீழே அந்த ஸ்க்ரீனில் தெரியல, ஜிபேல உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த அன்னதானத்தை செய்கிறோம். எனவே அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். பாபா மீது நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? ஏன்னா பாபா நாம் நம்பிக்கை கரெக்டாக வச்சுருக்கிறோமான்னு சோதனை செய்வார். நிறைய பேர் கேட்பாங்க, சாயனா எனக்கு சில சோதனைகள் வருது. சோதனை உங்களுக்கு அல்ல, நீங்கள் பாபா மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களா என்பதற்காக சில சோதனைகளை கண்டிப்பாக கொடுத்தே ஆவார். ஏன்னா எல்லா பொருள்களுமே நமக்கு ஈஸியாக கிடச்சிட்டா அதுக்கு அதோட வேல்யூ இல்லாமல் போயிடும். உண்மையிலே சொல்கிறேன், ஒரு குழந்தை 10 மாதம் வயிற்றுல இருந்து அந்த பிரசவ வலியோடு பெற்று எடுக்கும்போது அந்த குழந்தை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். பிரசவ வலி அவ்வளோ வலி வேதனை இருந்தாலும் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை வருது இல்லை ஒரு பெண்ணுக்கு. அந்த வலியோட வேதனையோடு அப்படி குழந்தை வெளியே வந்தோடனே அவ்வளோ ஒரு ஆனந்தம் குழந்தைக்கு. அதாவது தான் விரும்புகிற குழந்தையா இருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இதுதான் அப்பாவு. நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சோதனையை கொடுக்குறாருன்னா உன்னை அடுத்த கட்டத்துக்கு போகிறார், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம் சாய்ராம். பாபா உங்களுக்கு உணர்த்துகிறார். இதுதான் அப்பா. பாபா சச்சரித்திலேருந்து பாபாவை நம்பினா நமக்கு என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். இதை நான் பக்கம்லாம் நான் சொல்ல போகிறதில்ல, நீங்கள் தான் சொல்லணும். அத்தியாயத்தை மட்டும் நான் படிக்கிறேன். நீங்கள் எத்தனாவது அத்தியாயம் எந்த பக்கத்தில், ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அது. நிறைய பேர் படிக்கிறவங்களுக்கு தெரியும், தலைப்பை நான் சொல்ல மாட்டேன். ஒரு வினோதமான விஷயத்தை இங்கே கூறலாம். ஓர் அடியவரது கண்கள் சிவந்தும் வீங்கியும் இருந்தது. ஷீரடியில் ஒரு வைத்தியரும் கிடைக்கவில்லை. மற்ற அடியவர்கள் அவரை பாபாவிடம் அழைத்துச் சென்றனர். அதை போன்ற வியாதிகளுக்கு மற்ற டாக்டர்கள் களிம்பு, அஞ்சானம், பசும்பால், கற்பூரார்த்தி மருந்துகள் முதலியவற்றை உபயோகிப்பார்கள். ஆனால் பாபாவின் சிகிச்சை முற்றிலும் தனித்தன்மை வாய்ந்தது. சிறிது பிப்பாவை சலவை செய்பவர்கள் குறிப்பிடும் செங்கொட்டையின் காயின் பசை, பிப்பா அப்படின்னா சலவை செய்கிற செங்கொட்டை காயின் பசை, கைகளில் 2 உருண்டைகளை செய்து நோயாளியின் ஒவ்வொரு கண்களிலும் அவ்வுருண்டையை திணித்து துணியால் கண்களை கழற்றி சுற்றி கட்டு போட்டார். மறுநாள் கட்டவிழ்த்து தண்ணீரால் சுத்தப்படுத்தப்பட்டது. எரிச்சல் மறைந்து கண்மணி வெண்மையாக சுத்தமாகிவிட்டது. கண்கள் நுண்ணிய உறுப்பானாத போதும் செங்கொட்டை பசை அவற்றுக்கு எவ்வித தீங்கையும் அளிக்கவில்லை. இந்த மாதிரி பல வியாதிகளை குறிப்பிடலாம். ஆனால் இந்நிகழ்ச்சியே குறிப்பில் உள்ளது. பாபா மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அந்த நம்பிக்கை இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கலான்றதான் இந்த அத்தியாயத்தோட இந்த ஒரு விஷயம் நமக்கு பாபா உணர்த்துகிறார். ஒருத்தருக்கு கண்ணு சிவந்து வீங்கி போயிடுச்சு. அவர் சீரடியில் எல்லா டாக்டர்கிட்ட போகிறாங்க, டாக்டருங்கெல்லாம் இல்லை இது எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் டாக்டர் பொதுவாக இந்த மாதிரி கண்ணு வலி வந்தாவே பசும்பால் விடுங்க, அந்த களிம்பு ஏதாவது தருவாங்க, அப்படி தான் தருவாங்க. அதுதான் உண்மையும். ஆனால் பாபா ஒரு வித்தியாசமான வைத்தியத்தை அங்கே செஞ்சுருப்பார். அங்கே போய் உட்காந்த உடனே சலவைக்கு பயன்படுத்துகிற பிப்பா, அது பேர், ஒரு செங்கோட்டையோட காயினோட பசை, காயோட பசை, அது நல்லா நுர வரன்றதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்களாம் அந்த காலத்தில். அதை என்ன பண்ணுவார், எடுத்து 2 உருண்டை ஊற்றி இங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்க, என்னடா பாபா இதை வைக்கிறாரே, கண்ணு வலின்னு வந்துக்கிறான், கண்ணு ரெட்டாக அவ்வளோ வீங்கி போயிருக்கு, இதை வச்சா இன்னும் நல்லா எரிச்சலாக தானே இருக்கும், இதை எப்பட்றா வைக்கிறாரேன்னு யோசனை பண்ணும்போது அவர்கிட்ட கேட்பார், இதை நீ வச்சுக்கிறியானோடனே, நீங்கள் எது செஞ்சாலும் என் நன்மைக்கு செய்வீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது சாயப்பா, நீங்கள் வைங்கன்னு அந்த பக்தர் சொன்னோடனே 2 காயினை இது கட்டி தலையில் கட்டிட்டு அடுத்த நாள் நாளைக்கு பிரிச்சுக்கலாம் வெயிட் பண்ணுவார். உண்மையிலேயே கண் ரொம்ப ரொம்ப மென்மையானது. ஒரு சாதாரண மிளகாத்தூள் போட்டால் எரிச்சலாகும். அந்த சலவை பசை எவ்வளோ பெரிய கொடுமையாக இருந்திருக்கும். ஆனால் அந்த பக்தன் பாபா மீது வச்ச நம்பிக்கை காரணமாக, சாய் நீங்கள் வைங்க சாய்ராம், நீங்கள் எனக்கு நல்லது தான் செய்வீங்கன்ற நம்பிக்கை வச்சு அடுத்த நாள் பிரிக்கும் போது கண்ணில் அந்த வீக்கம் குறைஞ்சி ரெட்டாக இருந்தது போய் நல்லா வெண்மையாக கண்ணே பளிச்சுன்னு இருந்த மாதிரி இருந்தது. உண்மையில அங்கே இருந்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. பாபா சொன்ன ஒரே வார்த்தை, என் மீது நம்பிக்கை இருக்கா, இருந்தால் அதை கட்டுக்க, இல்லைன்னா நீ அதை தூக்கி போட்டு போயிடு, நீ பண்ண வேண்டாம். என்னடா இது செங்கோட்டை வைக்கிறாரே, கண்ணு நமக்கு வந்து கலங்கிடுமோ, கண்ணு வந்து ரெட்டாயிடுமோ, கண்ணு இருக்கிற கண்ணு சுத்தமாக போயிடுமோ, அந்த ஒரு நம்பிக்கை இல்லை என்றால் உண்மையிலே அவன் அந்த கண்ணு அவனுக்கு சரியாக இருக்காது. அவன் முழுமையாக பாபா மீது நம்பிக்கை வச்சான். அந்த நம்பிக்கை அவனை காப்பாற்றியது. பாபா அந்த பசின்னு வைக்கணும்னா இல்லை, அது மற்றவங்களுக்காக வச்சது. என் மீது நம்பிக்கை வைத்தால் கண்டிப்பாக உன்னை நான் காப்பாற்றி கொடுப்பேன்றதை அப்பா அந்த இடத்துல எல்லாருக்கும் புரியும்படி செஞ்சார். அதுதான் உண்மை. நமக்கும் பாபா இந்த கதையின் மூலம் என்ன சொல்ல வர்றார்னா, என்னை சில சங்கடங்கள் வரும், அதை எதிர்த்து நின்று போராடு, இந்த சங்கடங்கள் உன்னை விட்டு விலகி போகும், என்னை முழுமையாக நம்பு, நீ இதிலேருந்து மீண்டு வெளியே வந்துடுவ, பயந்துடாத, தயவு செஞ்சு பயம் கொள்ளாதே, தைரியமாக இருந்தால் சொல்கிறாரு. ஏன்னா நம்ம சங்கடங்களையும் துயரங்களையும் பார்த்தோன்னா முதல்ல பயந்துடுவோம். அதுக்கப்புறமா ஐயோ அப்பான்னு எங்கெங்கேயோ மனசு அலைப்பாய ஆரம்பிச்சிடும். போனால் உயிர் போடான்ட்டு போயிடு, அவ்வளோதான். அப்பா காப்பாற்றுன்ற நம்பிக்கையோடு அவன் கண்களை எப்படி குணப்படுத்தினாரோ அதை போல் உங்களுக்கு வந்த துன்பத்தையும் குணப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டவர் சத்குரு. அவர்கிட்ட நாம் வைக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம், நம்பிக்கை. கண்டிப்பாக நம்பிக்கை வச்சே ஆகணும். நம்பிக்கை வச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேம்படும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் இன்றைக்கி அப்பா நமக்கு சொன்ன மிகப்பெரிய என் மீது நம்பிக்கை வை. இது சொன்னதுக்கு காரணம் அதுதான், என் மீது நம்பிக்கை வை, உன்னுடைய பிரச்சனைகளை நான் தீர்த்து காட்டுவேன். இதுதான் அப்பா நமக்கு இன்றைக்கி சொன்ன மிகப்பெரிய பாடம். நீங்களும் அப்பா மீத முழுமையாக அந்த நம்பிக்கை வையுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளும் அப்பா நிறைவேற்றுவார். நாளைக்கு பாபாவை பற்றி ஒரு புதிய விஷயத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.